ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடத்திற்கான ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோயில் ஆடி அமாவாசை திருவிழா அழைப்புதலை பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றாம் திருநாள் காலையில் கொடியேற்றம், அன்றைய இரவு கேடய சப்பரத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் திருக்கோயிலை வலம் வருதல். இரண்டாம் திருநாள் காலை சேர்ம விநாயகர் சப்பரத்தில் உலா வருதல். அன்று இரவு திரு ஆள் வாகனத்தில் குறி செல்லும் கூத்தன் அலங்காரத்தில் அருணாசல சுவாமிகள் திருக்கோயிலை வலம் வருதல். இரண்டாம் திருநாளிலிருந்து ஒன்பதாம் திருநாள் வரை தினமும் காலை சேர்ம விநாயகர் சப்பரத்தில் உலா வருதல். மூன்றாம் திருநாள் அன்று இரவு முல்லை சப்பரத்தில் சதாசிவமூர்த்தி அலங்காரத்தில் அருணாசல சுவாமிகள் திருக்கோயிலை வலம் வருதல். நான்காம் திருநாள் அன்று இரவு பூங்குயில் சப்பரத்தில் நடராஜர் அலங்காரத்தில் அருணாசல சுவாமிகள் திருக்கோயிலை வலம் வருதல். ஐந்தாம் திருநாள் அன்று இரவு திருப்புன்னை சப்பரத்தில் நவநீத கிருஷ்ணன் அலங்காரத்தில் அருணாசல சுவாமிகள் திருக்கோயிலை வலம் வருதல். ஆறாம் திருநாள் அன்று இரவு ஏக சிம்மாசன சப்பரத்தில் பால சேர்மன் அலங்காரத்தில் அருணாசல சுவாமிகள் திருக்கோயிலை வலம் வருதல். ஏழாம் திருநாள் அன்று இரவு பல்லக்கில் தவழ்ந்த கிருஷ்ணன் அலங்காரத்தில் அருணாசல சுவாமிகள் திருக்கோயிலை வலம் வருதல். எட்டாம் திருநாள் அன்று இரவு வில்வ சப்பரத்தில் ராஜாங்க அலங்காரத்தில் அருணாசல சுவாமிகள் திருக்கோயிலை வலம் வருதல். ஒன்பதாம் திருநாள் அன்று இரவு சின்னப்பொன் சப்பரத்தில் பிச்சாண்டவமூர்த்தி திருக்கோலத்தில் அருணாசல சுவாமிகள் உலா வருதல். பத்தாம் திருநாள் ஆடி அமாவாசை அன்று மதியம் உருகுபலகை தரிசனம், மாலை ஐந்து மணிக்கு இலாமிச்சவை சப்பரத்தில் சேர்மன் திருக்கோலம், இரவு பதினோரு மணிக்கு ஒன்றாம் காலம் கற்பகப்பொன் சப்பரத்தில் எழுந்தருள். பதினோராம் திருநாள் காலை நான்கு மணிக்கு ரெண்டாம் காலம் வெள்ளை சாத்தி தரிசனம், பகல் ஒரு மணிக்கு மூணாம் காலம் பச்சை சாத்தி தரிசனம், மாலை ஆறு மணிக்கு ஏரல் சவுக்கு முத்தாரம்மன் கோவில் பந்தலில் தாகசாந்தி, இரவு பத்து முப்பதுக்கு சுவாமிகள் மூலஸ்தானம் சேரும் ஆனந்த காட்சி நடைபெறும். பனிரெண்டாம் திருநாள் காலை எட்டு மணிக்கு சுவாமிகள் தாமிரபரணி ஆற்றில் நீராடல். பகல் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு சுவாமிகள் கோவிலுக்கு வந்ததும் பூஜை நடைபெறும். பின்பு அன்னதானம் நடைபெறும். பகல் மூன்று மணிக்கு ஆளிலை சயன அலங்காரத்தில் சுவாமிகள் காட்சி தருவாங்க. மாலை ஆறு மணிக்கு ஊஞ்சல் சேவையில் சுவாமிகள் காட்சி தருவாங்க. இரவு ஒன்பது மணிக்கு மங்கள தரிசனம் தந்து சுவாமிகள் திருவிழாவை நிறைவு செய்வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி அமாவாசை திருவிழா அழைப்பிதழ். அனைவரும் ஆடி அமாவாசை திருவிழா வருக. சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக.